ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பண்ண டிஃபன் இல்லை 4 இட்லி மிச்சமாயிட்டுங்க. 4 இட்லி வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ஒரு இட்லியை 3 துண்டாக நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிடலாம். ஒரு பவுலில் 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, தண்ணியை ஊற்றி கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கிடலாம். ஒரு கிண்ணத்தில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடலாம். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, நல்ல மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், மிளகாய் தூளும் போட்டு முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கிடலாம். கட் பண்ணி வச்சுருக்க இட்லியெல்லாம் கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கி எடுத்துட்டு முட்டையில் எடுத்து போட்டுடலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு முட்டையில் இருக்கிற இட்லியை நல்லா முட்டையில் முக்கி எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக ஆகிற வரைக்குமே பொரித்து எடுத்துக்கிடலாம். தீயை மீடியம் சைஸு குறைச்சி வச்சுருங்க. மீதி இருக்கிற இட்லியெல்லாம் முட்டையில் முக்கி போட்டு எண்ணெயில் பொன்னிறமாக பொரித்து எடுத்திங்கனாக்கா சூப்பரான இட்லி முட்டை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கும்போது டேஸ்ட் அட்டகாசமாக வேறு லெவலில் இருக்கும். மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் குட்டீஸுங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.